Madurai மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.
பாகிஸ்தானில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை பிரதமராக பதவி வகித்தவர் இம்ரான்கான். பதவி காலத்தின் போது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கிய அவர் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியுற்றதால் பதவி நீக்கப்பட்டார். அதன் பிறகு தனது அரசியல் எதிரிகளையும் இராணுவத்தினரையும் கடுமையாக விமர்சித்து வந்த இம்ரான்கான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டார். குறிப்பாக அல் காதிர் நம்பிக்கை நிதி மோசடி தொடர்பான வழக்கில் இம்ரான் கானுக்கு பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதற்கிடையே ஏழு மாதங்களுக்கு மேலாக குடும்பத்தாருடன் தொடர்பில் இல்லாமல் இருந்த இம்ரான்கான் சிறைக்குள்ளேயே படுகொலை செய்யப்பட்டதாக செய்தி பரவி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இது அவரது குடும்பத்தார் மற்றும் தெஹ்ரிக் இ இன்சாப் கட்சியினரிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்திய நிலையில் அவரை நேரில் சந்திக்க குடும்பத்தில் ஒருவருக்கு பாகிஸ்தான் அரசு அனுமதி வழங்கியது. அதன்படி இம்ரான்கானின் சகோதரி உஸ்மா கான் அரசால் அனுமதிக்கப்பட்ட நேரத்தில் சிறைக்குள் சென்று அவரை நேரில் சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இம்ரான்கான் உயிருடன் இருப்பதாகவும் ஆனால் தனிமைச் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவருக்கு பலவிதமான சித்திரவதைகள் அளிக்கப்பட்டு வருவதாகவும் வேதனை தெரிவித்தார். இந்நிலையில் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சூழ்நிலை குறித்து அவரது மகன்கள் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். லண்டனில் வாழ்ந்து வரும் அவரது முதல் மனைவி ஜெமிமா கோல்டு ஸ்மித்தின் மகன்களான காசிம் கான் மற்றும் சுலைமான் இசா கான் ஆகியோர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இம்ரான்கான் தனிமைச் சிறையில் அடைக்கப்பட்டு உளவியல் ரீதியான சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக தனியார் தொலைக்காட்சி நேர்காணலில் பேசிய அவர்கள், ராவல்பிண்டியில் உள்ள ஆடியாலா சிறையில் தங்கள் தந்தை மிகவும் கீழ்த்தரமாக மனிதாபிமானமற்ற முறையில் வைக்கப்பட்டுள்ளதாக கூறினர். இதுகுறித்து விவரித்த காசிம் கான், ஹெப்படைட்டிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு இறக்கும் தருவாயிலுள்ள கைதிகளுக்கிடையே தங்கள் தந்தை வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவருக்கு குடிக்க மிகவும் அசுத்தமான தண்ணீர் வழங்கப்படுவதாகவும் கூறினார். இதனால் தங்கள் தந்தையை மீண்டும் காண முடியாமல் போகலாம் என்ற நிலை உருவாகியிருப்பதாக காசிம் தனது அச்சத்தை வெளிப்படுத்தினார். வரும் ஜனவரி மாதம் பாகிஸ்தான் செல்ல திட்டமிட்டுள்ள நிலையில் அதற்கான விசா விண்ணப்பம் இன்னும் பரிசீலனை நிலையில் இருப்பதாகவும் அவர் கவலை தெரிவித்தார். நேர்காணலில் பேசிய மற்றொரு மகனான சுலைமானும் இம்ரான்கான் முழுமையாக மனித தொடர்பிலிருந்து துண்டிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். சிறை காவலர்கள் கூட அவருடன் பேச அனுமதிக்கப்படாத நிலை உள்ளதாக கூறிய அவர், சில நேரங்களில் அவரது தனிமைச் சிறைக்கு மின்சாரம் துண்டிக்கப்படுவதாக குற்றம் சாட்டினார். இவை அனைத்தும் சர்வதேச மனித உரிமை விதிமுறைகளை மீறிய செயல்களாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இதனிடையே ஐக்கிய நாடுகள் சபையின் அதிகாரி ஒருவரும் நீண்டகால தனிமைச் சிறை தண்டனை சர்வதேச மனித உரிமைச் சட்டங்களுக்கு எதிரானது என்று பாகிஸ்தான் அரசை எச்சரித்துள்ளார். இந்நிலையில் இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள பாகிஸ்தான் பிரதிநிதி முஷ்ரப் சயீதி இம்ரான் கானின் மகன்கள் முன்வைத்த குற்றச்சாட்டுகளை முழுமையாக மறுத்துள்ளார். கடந்த எண்ணூற்றி அறுபது நாட்களாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இம்ரான் கானை வாரத்திற்கு ஒருமுறை சந்திக்க அனுமதி உள்ள நிலையில் இதுவரை எண்ணூற்றி எழுபது முறை குடும்பத்தாருடனான சந்திப்பு நடந்திருப்பதாக அவர் விளக்கியுள்ளார். இதனால் சிறையில் உள்ள இம்ரான் கானின் உண்மை நிலை என்ன என்பதில் குழப்பம் நீடித்து வரும் நிலையில் அவரது உடல்நலம், பாதுகாப்பு மற்றும் அடிப்படை மனித உரிமைகள் உறுதி செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கை உலக அளவில் வலுத்திருக்கிறது.